வணக்கம் நேயர்களே. இப்போ வந்து நம்ம வந்து இந்த அரக்கோணம் தாலுகா தக்கோலம் பேரூராட்சியில ஒரு களப்பணியை இன்னைக்கு வந்து நம்ம வந்து மேற்கொண்டோம். அந்த களப்பணியில நடந்த ஒரு சுவாரஸ்யமான உண்மை சம்பவத்தை வந்து நமது நேயர்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலியை பதிவிடுறோம். முக்கியமா இந்த காணொலியை பதிவிடுறதுக்கான காரணம் என்னன்னா, நமது நேயர்களுக்கு இந்த சுவாரஸ்யமான விஷயத்துல சில சட்டங்களையும் அரசு அலுவலக நடைமுறைகளையும் பத்தி தான் நம்ம வந்து இதுல வந்து பதிவிட போறோம். நேயர்களே, முழுசா இந்த காணொலியை பாருங்க. இப்போ இன்னைக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுகா தக்கோலம் பேரூராட்சியில ஒரு தனிநபர் பொது சொத்தை வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காரு அப்படின்னு நமக்கு வந்து நம்ம பாதிக்கப்பட்டோர் கழகத்திற்கு தகவல் கிடைக்குது. அதனால நானும் நம்ம மாநில தலைவர் மாணிக்க ஐயாவும் மற்றும் நம்ம பாதிக்கப்பட்டோர் கழகத்தினுடைய அபிமானிகளும் சேர்ந்துட்டு அந்த தக்கோலம் பேரூராட்சிக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து களப்பணி செய்திருந்தோம். அந்த தனிநபர் ஆக்கிரமிப்பு மதில் சுவர் கட்டியிருக்காரு. அந்த மதில் சுவரை வந்து எங்கிருந்து எது வரைக்கும் கட்டியிருக்காருன்றதை நாங்க வந்து நமது வீடியோ மூலமா நம்ம வந்து அந்த மதில் சுவரை வந்து பதிவு செய்திருக்கோம். மதில் சுவர் எழுப்பியிருக்காரு பாருங்க. அந்த மதில் சுவர் எழுப்பப்பட்ட இடமானதுதான் இங்க வந்து பிரச்சனையே. அந்த இடமானது பொது இடமா இல்ல அவருக்கு உடையதா அப்படின்றதான் களப்பணி. நேயர்களே, இப்போ இந்த காணொலியில அந்த மதில் சுவரை வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்துருவோம் இல்லையா, அதை காமிக்கிறோம் பாருங்க நேயர்களே.
என்ன நேயர்களே, அந்த மதில் சுவரை பார்த்துருப்பீங்க இல்லையா? இப்போ அந்த மதில் சுவரானது தனிநபரால் கட்டப்பட்ட அந்த மதில் சுவரானது இருக்கின்ற அந்த பொது இடம் அந்த சொந்தக்காரங்க தான் அல்லது அரசாங்கத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து களப்பணி இன்னும் அந்த களப்பணியை வந்து ஆராய்ச்சி செய்வதற்காக நமக்கு தேவையா இருந்தது. என்ன தேவையா இருந்தது? அந்த இடத்தினுடைய எஃப்எம்பி வரைபடம் வந்து நமக்கு வந்து தேவையா இருந்தது. அதனால நாம என்ன பண்ணோம், வருவாய்த்துறையில இருக்கின்ற ஆவணங்களை அவங்களுடைய ஸ்டாண்டிங் ஆர்டர் படியே, ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் வருவாய் நிலை ஆணை நூத்தி எழுபத்தி மூணுல ஒரு மனு வந்து தயார் பண்ணோம். ஏன் அப்படின்னு மனுவை நம்ம மேனுவலா கொடுத்தோம் அப்படின்னா ஆன்லைன்ல செக் பண்ணோம். அந்த சர்வே நம்பரை வந்து பதிவிட்டு ஆன்லைன்ல செக் பண்ணோம். ஆன்லைன்லயும் ஒரு வரைபடம் வந்தது. ஒன்றும் இல்லை, அது நீட்டாக கோடு மட்டும்தான் வந்தது. அந்த பகுதியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது ஆன்லைன்ல சரியா தரல. அதனால மேனுவலா வந்து தாசில்தார்கிட்ட வந்து மனுவை வந்து கொடுத்து ரிசீவ்டு வாங்கி அது உரிய முறையில சான்றொப்பம் பெற்று அந்த விஷயம் மதில் சுவர் அமைக்கப்பட்ட அந்த இடமானது பொதுவான இடமா இல்லை தனிநபருக்கு தான் சொந்தமான இடமா அப்படின்றத நம்ம வந்து உறுதிப்படுத்தி கொள்வதற்காக இந்த மனு விஷயத்தை வந்து நம்ம வந்து கையில் எடுத்தோம். வருவாய் நிலையான நூத்தி எழுபத்தி மூணின் படி மனு தயார் செய்து அந்த மனுவில் நீதிமன்றங்களில் ரெண்டு ரூபா ஒட்டணும். ஏன் ஒட்டிருக்கோம் அப்படின்னா அந்த மனுவுக்கு வந்து பதில் ஏதும் நகல் ஏதும் தராத போது கன்சியூமர் கோர்ட்ல வந்து வழக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்ணியிருந்தோம், ஒரு மனுவை தயார் பண்ணி நானும் நம்ம பாதிக்கப்பட்ட ஒரு கழகத்தினரும் நம்ம ஐயா மாநில தலைவர் மாணிக்க ஐயாவும் இன்னைக்கு வந்து ஒரு சுமார் நாலு மணி இருக்குல்ல ஐயா, நாலு மணி இருக்கும், அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போயிருந்தோம்.
ம்
அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகம் ஒரு அப்படியே நிசப்தமா இருந்தது. வருவாய்த்துறைனா எப்பவுமே கச்சாமுச்சான்னு மக்கள் கூட்டம் இருக்கும் இல்லையா, அங்கே நிசப்தமா இருந்தது. நானும் தலைவரும் உள்ள போனோம். உள்ள போன விஷயத்த அங்க நடந்த அந்த சட்ட பரிமாற்றங்களை, அங்க நடந்த அந்த கான்வர்சேஷனை நமது நேயர்களுக்கு சட்ட தெளிவு பெறுவதற்காக ஒரு சட்ட விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் விதமாக சட்ட விஷயங்களை பற்றி நம்ம ஐயா தெளிவா சொல்லுவார்னு நினைக்கிறேன். அங்க ஐயா நம்ம மனு கொடுக்க போயிருந்தோம். அங்க யாரு யாருக்கு நம்ம மனு கொடுத்தோம், அங்க என்ன நடந்தது நம்ம நேயர்களுக்கு வந்து நீங்க வந்து தெளிவாக விளக்குங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். தக்கோலம் பேரூராட்சி சர்வே எண் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக, சுவர் ஆக்கிரமிப்பு செய்து சுவர் அமைத்துள்ளதாக பாதிக்கப்பட்டோர் கழகத்தை நாடினார். அவருக்காக நாம் கள ஆய்வுக்காக சென்றோம். அதில் சுவர் உள்ளது, ஆனால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதா என்பதை நாம் கண்டறிய வேண்டும். இ சேவை மையத்தில் கூட அந்த வரைபட நகலை எடுக்கலாம் என்று முயற்சி செய்தோம். ஆனால் அந்த வரைபடத்தில் வெறும் கோடு மட்டும்தான் வருகிறது. இரண்டு இடத்தில் முயற்சி செய்து எடுத்து பார்த்தோம், கோடாகவே கிடைக்கிறது. ஆகையால் இந்த வருவாய் நிலையாணை முன் நூத்தி எழுபத்தி மூணின் படி நகல் கோரி மனு தயாரித்துக் கொண்டு அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நானும் பொதுச் செயலாளர் ராஜா அவர்களும் நமது அபிமானிகளும் சென்றோம். அலுவலகத்தில் இரண்டு நபர்களும் ஒரு நிலைய அதிகாரியாக நிலைய அதிகாரியாக மூன்று நபர்கள் மட்டுமே இருந்தார்கள்.
ஆமா, ஒருத்தர் கம்ப்யூட்டர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு, ஒருத்தர் தன்னை வந்து தலைமை துணை வட்டாட்சியர் சொல்லினாரு, ஒரு அம்மா அம்மையா இருந்தாங்க.
அம்மையார் இருந்தாங்க. மூன்று நபர்கள் மட்டுமே இருந்தாங்க. சரி, ஆகையினால் டிஸ்பாச்சிங் கிளார்க்கை நான் கேட்டேன். டிஸ்பாச்சிங் கிளார்க்கு அவரும் வரல. எல்லாரும் இன்னைக்கு ஸ்ட்ரைக்கு அப்படின்னு அந்த அலுவலர் சொல்றாரு. இந்த அரசு ஊழியர் நடத்தை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பிரிவு இருபத்தி ரெண்டின் படி அரசு அலுவலர்கள் வேலை நிறுத்தம் செய்யவோ வேலை நிறுத்தத்திற்கான தூண்டுதல் செய்யவோ கூடாது என்று தெளிவாக உள்ளது. அவர் எந்த அடிப்படையில் ஸ்ட்ரைக் செய்கிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் அலுவலர்கள் வேலை செய்ய ஸ்ட்ரைக்கில் இருக்கிறாங்க, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவர் மனு உதாசீனமாக பேசுகிறார். மனுவை அலட்சியமாக பெற்று சரி வாங்க நான் பார்த்துக்கிறேன் என்றார். பொதுமக்கள் ஒரு அலுவலகத்தில் மனுவை அந்த நிலைய அதிகாரியிடம் வழங்க வேண்டும். அவர் இல்லாத போது அடுத்த நிலையில் உள்ள அதிகாரியிடம் மனு அளிக்கலாம். அந்த அடுத்த நிலையில் உள்ள அலுவலர் பொதுமக்களை மரியாதையுடனும் கருணையோடும் நடத்த வேண்டும் என்று அலுவலக நடைமுறைகள் தெளிவாக குறிப்பிடுகின்றது. மேலும் பொதுமக்கள் தரும் மனுக்களை அதில் அவர் கையொப்பமிட்டு சுருக்கெழுத்து சுருக்கெழுத்தும் செய்யலாம், செட்டு தேதியை குறித்து குறித்து வைத்து மனுவை முறையாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். அவரிடம், பொதுமக்களிடம் நாங்கள் சென்றவர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள். நான் சீனியர் சிட்டிசன். சீனியர் சிட்டிசன் என்பதை விட பொதுமக்களிடம் மரியாதையுடனும் மனு கொடுப்பவருடன் கருணையுடனும் நடந்து கொள்ள கருணை கருணையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று அலுவலக நடைமுறை தெளிவாக கூறுகிறது.
கண்ணியத்துடனும் கண்ணியத்துடனும்
அந்த அலுவலரிடம் அவை இரண்டுமே இல்லை.
சார், மனு கொடுத்தீங்களே, அதுக்கு ரிசீவ்டு கேட்டீங்களே, அதுக்கு என்ன சொன்னாரு?
அரசு ஆணை இருபத்தி ஐந்து பார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி மனு பெற்ற அலுவலர் மனு ஏற்பு ரசீது எங்களுக்கு வழங்க வேண்டும். அந்த மனுவை அவர் சுருக்கெழுத்தோ முழுத்தோ கையொப்பமும் செய்யவில்லை, அது தேதியும் இடவில்லை. டிஸ்பாச்சிங் கிளார்க் அல்ல, நான் என்ன செய்ய முடியும், போங்க நீங்க பதிவு தபால் அனுப்புங்க அப்படின்னு எங்களுக்கு வழிகாட்டுதல் செய்கிறார். நம்ம பொதுச் செயலாளர் ராஜா அவர்கள் தெளிவாக தான் கேட்டாரு, ஒரு பதிவு தபாலுக்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் ஆகிறது, speed post எழுபத்தி அஞ்சு ரூபாய் தருது, இதை யாரு கொடுக்கறதுங்க?
Speed post speed post
அவர்கிட்ட இருந்து பதில் இல்லை. இவை அனைத்தும் அவரிடம் தெளிவுபடுத்திட்டு தான் வந்தோம். ஆனாலும் அந்த அலுவலர் இதை உணர்ந்ததாகவே தெரியவில்லை.
இல்ல, நீங்க மனு நம்ம மனு கொடுத்தோம் இல்லையா, அதுக்கு அவர் என்ன சொன்னாரு? எந்த பணி முக்கியமா அவருக்கு?
ஆ அவர் எனக்கு மேலதிகாரிகள் யார் யார் வேலைக்கு வரல என்னென்ன கணக்கெல்லாம் கொடுத்துக்கிறாங்க, நான் மேலதிகாரிகள் தான் மேலதிகாரி சொல்றது தான் நான் செய்வேன். அவர் பொதுமக்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. பொதுவாக எல்லா அலுவலகங்களிலுமே இந்த நடைமுறை நான் செல்லும் இடத்திலெல்லாம் தென்படுகின்றது. மேலதிகாரி சொல்றதான் நான் செய்வேன். குடியரசு நாட்டின் குடிமக்கள் பார் குடி அரசர்கள் என்பதை அரசு துறை அலுவலர்கள் கவனத்தில் கொள்ளுவதே இல்லை. இதை மேலதிகாரிகள் அவர்களுக்கு அறிவுறுத்தல் செய்ய வேண்டும். இதனால்தான் மனு கொடுக்க வரும் பொதுமக்களை மரியாதையுடனும் கருணையுடனும் நடத்த வேண்டும். இவர்களுக்குத்தான், பொதுமக்களுக்காகத்தான் அரசு அலுவலகம், அரசாங்கம், அரசு அலுவலர் என்பதை மறந்து அலுவலர் செயல்படுகிறார். ஆகையினால் மேலதிகாரிகள் இவர்களுக்கு முறையான அறிவுறுத்தல் செய்ய வேண்டும் என்று பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் தலைவர் என்ற முறையிலே நான் கோரிக்கை வைக்கிறேன்.